திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் எல குழலி பரிசேலோர் எம்பாவாய். பாடலுக்கான விளக்கத்தையும் பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். திருமால் வராகமாகவும் நான்முகன் அன்னமாகவும் உருவெடுத்து இறைவனுடைய அடிமுடியை காண முற்பட்டும் அது முடியாமல் போனது. அத்தகைய பெருமையுடைய இறைவன் இங்கே மலை வடிவில் அண்ணாமலையாக திகழ்கின்றார். தேனூரும் இதழ்களை உடைய பெண்ணே, நீ என்னவோ சர்வ சாதாரணமாக இறைவனை நாம் அறிவோம் என்று கூறுகின்றாயே. கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். நம்மை ஆட்கொண்ட பரம்பொருளான அந்த இறைவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவ சிவ என்று ஓலமிட்டு அழைக்கின்றோம். நீயோ அதை உணராமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். சீக்கிரம் எழுந்து வா என்பதாக இந்த பாடல் அமையப்பெற்றுள்ளது.